ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் மட்டன் பிரியாணி. வாங்க மட்டன் பிரியாணி சுவையாகவும் ஈஸியாகவும் செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு குக்கரில் மட்டன் பிரியாணி மட்டனுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். அது முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி வந்துட்டு அரிசி ஊற வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு ஒன்றே கால் கப் அளவுக்கு இந்த கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஆனால் ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதுலேருந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து இந்த மட்டன் கூட சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா மூடிட்டு ஒரு விசில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தீங்கன்னா மட்டன் வெந்துடும். இப்போ நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணலாம். உங்கள்கிட்ட குக்கர் இருந்தால் குக்கரில் வச்சுங்க, இல்லை வேறு ஏதாவது பாத்திரம் இருந்தால் கூட வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்துட்டு எண்ணெய் சேர்த்துருக்கோம். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை இது இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். அஞ்சு அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இது இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். பொன்னிறம் அளவு அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இதில் ஆட் பண்ணுறேன். நாலு பச்சை மிளகாவும் இதோட நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
நாலு மீடியம் சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட நான் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அடுத்தது நான் நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்துட்டு ஒன்றே கால் கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்ததுனால நீங்கள் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணால் போதும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லியை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இருந்தால் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மட்டன் வெந்துருச்சா? இப்போ இதோட நான் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த தண்ணியோட சேர்த்து தான் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே போட்டாச்சு. இது நல்லா கொதி வந்ததுக்கு அடுத்தது ஒரு லெமன் ஒரு லெமனை எடுத்து நான் ஜூஸ் புழிஞ்சிருக்கேன். இதோட நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொதி வந்ததுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அரிசியை நம்ம வந்துட்டு இதை கூட ஆட் பண்ணுறோம். அரிசியில் தண்ணி ஊற வச்சிருப்போம் இல்லையா, அந்த தண்ணியோட சேர்த்து தான் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்துட்டு தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும், சாதமும் குழஞ்சிடாமல் இருக்கும். இது நல்லா மூடிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அடுத்தது நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கும். தண்ணி ஆல்மோஸ்ட் எல்லாமே என்ன ஆகிருக்கணும், அரிசி இழுத்துருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு கிண்டை கிண்டிட்டு அடியில் இருக்கிற அரிசியெல்லாம் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு நல்லா கிண்டிட்டு கொஞ்சோண்டு புதினாவும் கொத்தமல்லியும் இதில் போட்டுடலாம். ஏன்னா நம்ம தம் கட்ட போகிறோம், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் தம் கட்டுறதுக்கு முன்னால் போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும், சாதம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கம கமன்னு இருக்கும். இப்போ இதை தம் கட்டுறதுக்கு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கு அடுத்தது பிரியாணி குண்டானை தூக்கி இதில் வச்சுருங்க. ஆல்ரெடி நான் வந்துட்டு தம் கட்டுறதுக்காக தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த தம் கட்ட அந்த தண்ணி என்ன பண்ணுறேன்னா இப்போ பிரியாணி குண்டா மேலே வச்சுருங்க. இப்போ சிம்மில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அடுத்தது பத்து நிமிஷம் வச்சுட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன். எந்த அளவுக்கு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் சாதம் குழஞ்சிராமல் இருக்கும். இப்போ நான் கிண்டி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். சாதம் நல்லா உதிர்ந்து நல்லா வந்திருக்கு. நான் எல்லா சைடுமே கிண்டி கட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாதம் வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள், கமெண்ட்னு சொல்லுங்கள். Thank you.